அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல வள்ளிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வள்ளிமலை பற்பல சிறப்புகளை கொண்டது. வள்ளிமலையில இருக்கக்கூடிய கோயில்ல கருவறையில முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி தர்றாரு. வள்ளி குறவர் வேடத்துல வளர்ந்ததால அர்த்தஜாம பூஜையில தேனும் தினைமாவும் நைவேத்தியமா படைக்கப்பட்டு வருது. வள்ளியம்மை வாழ்ந்த இடம் அப்படிங்கிறதுனால வள்ளியம்மை பெயரிலேயே இந்த ஸ்தலம் அழைக்கப்படுது. இந்த ஸ்தலத்துல வருடந்தோறும் நடைபெறக்கூடிய தேர் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. ஒவ்வொரு வருடமும் நடைபெறக்கூடிய தேர் திருவிழா பற்றின பதிவு நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வர்றோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். வள்ளிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தினமும் காலை ஏழு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மதியம் இரண்டு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஏழு முப்பது மணி வரைக்கும் நடை திறக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல இந்த நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.